Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு வந்து கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் பசங்க பைய அதாவது பையனோ பொண்ணோ யார் இருந்தாலுமே நம்ம கிருஷ்ணர் இல்லை ராதை வேஷம் போட்டு ரொம்பவே குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருப்போம். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அவங்களோட மனக்குமுறல் நம்ம வந்து காதால் கேட்க முடியாத அந்த அளவுக்கு இருக்கும். அவங்க அதாவது அந்த சுச்சுவேஷனில் நானும் இருந்து வந்திருக்கேன் எட்டு வருஷமாக. நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் கிருஷ்ணரோட பாதம் வந்து உங்கள் வீட்டில் சாமி அறையிலேருந்து வாசற்படி வரைக்கும் வைக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பச்சரிசி மாவை பச்சரிசி வந்து நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்து நீங்கள் அரைச்சி எடுத்து உங்கள் கையால் பாதம் வச்சுக்கோங்க சாமி அறையிலேருந்து வாசற்படி வரைக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நைவேத்தியம் படைக்கணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் பாலுங்க, பசுமாட்டோட பால், அது கூட அதுக்கப்புறமா அவல் பாயசம் வச்சுக்கோங்க. பசுமாட்டோட வெண்ணெய் வந்து பியூராக வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு விளக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ரூபா காயின் தட்டத்தில் வச்சுட்டு நீங்கள் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நீங்கள் வழிபடுங்க. அதுக்கப்புறமா விரதம் இருந்து வழிபடுங்க, மனசார வழிபடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை முடித்ததும் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஸ்டேஷ்னரி, அதாவது பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அவல் பாயசம் கொடுத்து வழிபட்டுட்டு வாங்க மனசார. உங்களுக்கு அடுத்த வருஷமே குழந்தை பாக்கியம் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.